திருநெல்வேலி மாவட்ட முன்னாள் இராணுவ வீரர் நலசங்கம் சார்பில் இருபத்தி நான்காவது ஆண்டு விழா மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் பொதுக்குழு கூட்டம் நடைபெற்றது. திருநெல்வேலி வண்ணார்பேட்டை ஸ்ரீ விவேகானந்தா மெட்ரிகுலேஷன் மேல்நிலைப் பள்ளியில் இருபத்தி நான்காவது ஆண்டு விழா மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பொதுக்குழு கூட்டம் நடைபெற்றது. இவ்விழாவில் செல்லப்பாண்டி தலைமை தாங்கினார். செந்தூர் பாண்டியன் சிறப்பு விருந்தினராகவும் கலந்து கொண்டார். தேவதாஸ் மற்றும் ஆல்வின் ஆகியோர் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டனர். சங்கத்தில் உள்ள அனைவரும் கலந்து கொண்டனர்.
இங்கே வந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இந்த ஆண்டு இருபத்தி நாலாவது ஆண்டு எக்ஸர்வீஸ்மேன் ஆண்டு விழா நடந்து கொண்டே இருக்குது. மிக சிறப்பாகவும் நன்றாகவும் நடந்து கொண்டு இருக்க இருக்கின்றது. எல்லா தலைவர் தலைவர்களும் அதிகாரிகளும் நல்ல முறையில் பேசி அவங்களை வேணாலும் சந்திக்கலாம், எந்த உதவி வேணாலும் அவங்க செய்வார்கள் என்று சொல்லியிருக்கிறார்கள். மிக்க மகிழ்ச்சி, நன்றி.
நான் வந்து ஒரு முன்னாள் இராணுவத்தினர். என் பேர் ஹரிராமன். நான் வந்து இந்த எக்ஸர்வீஸ்மேன் இது சங்கத்திலேருந்து ஒரு மீட்டிங் அரேஞ்ச்மெண்ட் பண்ணியிருந்தாங்க, அதுக்காக வந்திருந்தேன். திருநெல்வேலியில் ரொம்ப நல்லா பண்ணியிருந்தாங்க. அதே மாதிரி இந்த மாதிரி எக்ஸர்வீஸ்மேன் இதுக்கு முன்னால் எப்படி சர்வீஸ் பண்ணாங்க, எங்கெங்கே இருந்தாங்க, அவங்களோட தியாகம், அவங்க என்னென்னலாம் செஞ்சாங்க அப்படின்னு எல்லாம் அதை பற்றி நிறையா சொன்னாங்க. அவங்களுக்குள்ள மதிப்பு மரியாதைக்காக அவங்களுக்கு சில விருது பாராட்டுகள் எல்லாம் செஞ்சாங்க. இதெல்லாம் பார்த்து இனி வரக்கூடிய நாட்களில் கூட பசங்க, அதாவது வளரும் குழந்தைகள், இளைஞர்கள் எல்லாருமே வந்து நாட்டுக்காக வந்து நம்ம நம்மளுடைய இதை வாழ்க்கையை இது பண்ணணும் அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன். இராணுவம் வந்து ஒரு நல்ல ஒரு இது, அதாவது நம்மளுடைய குடும்பத்துக்கும் சரி நாட்டுக்கும் சரி ஒரு திருப்திகரமான ஒரு வாழ்க்கை. நானும் கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சி வருஷம் இராணுவத்தில் சர்வீஸ் பண்ணியிருக்கேன். என்னுடைய வாழ்க்கை ரொம்ப நல்லா இருந்தது, சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருந்தது. நாட்டுக்காக நம்ம வந்து இவ்வளோ தூரம் செஞ்சோம் அப்படின்னு எனக்கு ஒரு மனசு திருப்தி இருந்தது. ஸோ எல்லோரும் அதே மாதிரி நினைக்கணும். வரக்கூடிய இளைஞர்களும் வந்து நாட்டுக்காக நம்முடைய வாழ்க்கையை கொஞ்சமாவது அர்ப்பணிக்கணும். அதில் ஒரு மனசு திருப்தி இருக்குது, ஆத்ம திருப்தி இருக்குது. அதனால் வளரக்கூடிய சந்ததிகளுக்கும் ஒரு இது இருக்குது, ஒரு தேசப்பற்று உருவாகும், ஒரு நாட்டோட ஒற்றுமை எல்லாருக்கும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு முடிச்சுக்கிறேன்.
முன்னாள் இராணுவ வீரர்களுக்கான வருடாந்திர மாநாடு இன்று திருநெல்வேலி விவேகானந்தா கல்லூரியில் வைத்து மிகவும் சிறப்பாக நடைபெற்றது. முன்னாள் இராணுவத்திற்கான நலத்திட்டங்கள், அநேக நலத்திட்டங்கள் அறிவிக்கப்பட்டது. சிறப்பாக இராணுவத்திலே பணிபுரிந்து ஓய்வு பெற்ற வீரர்கள் கௌரவிக்கப்பட்டார்கள். முன்னாள் இராணுவத்தினரின் விதவைகள் கௌரவிக்கப்பட்டார்கள். மாணவர்களுக்கு அசோசியேஷன் சார்பாக சிறந்த மதிப்பெண்களை பெற்ற பிள்ளைகளுக்கு உதவி திட்டங்கள் வழங்கப்பட்டது. இன்னும் அநேக நலத்திட்டங்கள் அறிவிக்கப்பட்டுள்ளது. வந்து கலந்து கொண்ட அனைவரும் மிகவும் மனமகிழ்ச்சியுடனும் சந்தோஷத்துடனும் திரும்பி சென்றார்கள். மதிய உணர்வு அனைவருக்கும் வழங்கப்பட்டது. இதனுடைய நிர்வாகிகள், தலைவர், உபத்தலைவர், செயலாளர், பொருளாளர் ஆகியோருக்கு எங்களுடைய முன்னாள் இராணுவத்தின் சங்கத்தின் சார்பாக எங்களுடைய நன்றிகளையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்த வருடம் இருபத்தி ஐந்தாவது ஆண்டு கொண்டாட இருக்கிறோம். அதை மிகவும் சிறப்பாக கொண்டாடுவதற்கான ஆயத்தங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. நன்றி, வணக்கம்.
நான் முன்னாள் இராணுவ வீரன் சுபேதார் மேஜர் சுப்பையா. என்னுடைய கோர் எம்இஜி பெங்களூரு. நான் ரிட்டையர்டாகி வந்து முப்பத்தி மூணு வருடங்கள் ஆகிவிட்டன. இந்த இருபத்தி நாலாவது ஆண்டு விழாவை கொண்டாடி கொண்டிருக்கும் இந்த எக்ஸர்விஸ்மென் அசோசியேஷன் சென்டர் மிக சிறப்பாக செயல்படுகிறது. அதில் நானும் வருஷா வருஷம் தவறாமல் கலந்து கொண்டு இந்த எழுபத்தி ஏழு வயதிலும் நான் வந்துட்டு கலந்து கொண்டு இந்த விழாவை சிறப்பித்து வருகிறேன். இதுபோல் எல்லா எக்ஸர்விஸ்மேனும் இந்த விழாவுக்கு வந்து இந்த அசோசியேஷனுக்கு வந்து நீங்கள் ஒத்துழைப்பு கொடுக்குமாறு என் தரப்பில் நான் பணிவோடு வேண்டிக் கொள்கிறேன்.
எங்களோட திருநெல்வேலி மாவட்ட முன்னாள் இராணுவ வீரர் நலச்சங்கத்தினுடைய இருபத்தி நான்காவது ஆண்டு விழா இன்றைக்கி கொண்டாடினோம். அதில் வந்து பொதுக்குழு கூட்டமும் சேர்ந்து நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் வந்து முன்னாள் இராணுவ வீரர்கள், அவருடைய குடும்பத்தைச் சேர்ந்தவர்களெல்லாம் கலந்து கொண்டார்கள். இந்த எட்டாவது சம்பள கமிஷனை பற்றியும் மற்ற இசிஹெச்எஸ் என்று சொல்லக்கூடிய முன்னாள் இராணுவ வீரர்களுக்கான சுவா அதாவது மருத்துவ திட்டம், கேன்டீனில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் இதெல்லாம் பற்றி அணுகக்கூடிய முறையும் நாங்கள் அவங்களுக்கு செஞ்சு வரக்கூடிய சேவைகளை பற்றி பேசினோம். அடுத்த இது இருபத்தி ஐந்தாவது ஆண்டு துவக்க விழா என்பதால் அடுத்த வருடம் நம்முடைய அந்த வெள்ளி விழா ஆண்டாக கொண்டாடப்படும் என்பதை பற்றி விரிவான விளக்கம் கொடுத்தோம். பொது அதுபோக முன்னாள் இராணுவருடைய பல்வேறு இராணுவ வீரர்கள் அல்லது குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள் அவருடைய பிரச்சனைகளை பற்றி எங்கள்கிட்ட மனு கொடுத்திருக்கின்றார்கள். இந்த மனுக்கள் மீது உரிய அதிகாரிகளை அணுகி நடவடிக்கை எடுக்க ஆவண செய்ய உறுதியளித்துள்ளோம். அது இந்த ஒரு வாரத்தில் அதனுடைய நடவடிக்கைகள் எடுக்கப்படும். இது வந்து தொடர்ந்து கடந்த இருபத்தி நான்கு ஆண்டு காலமாக நடத்தி வருகிறோம். இந்த விவேகானந்தா பள்ளி வந்து எங்களுக்கு தொடர்ந்து அதுக்கான ஆதரவை கொடுத்து வருகிறார்கள். அது மட்டுமின்றி பல்வேறு தொழிலதிபர்களும் நம்ம இராணுவத்தின் மேல் உள்ள மரியாதையால் எங்களுக்காக வேண்டி பல்வேறு உதவிகள் செய்து வருகின்றார்கள். மத்திய அரசு மாநில அரசுலேருந்து இன்னும் வர வேண்டியது, அதுபோக மத்திய அரசு மாநில அரசில் ஏற்கனவே இருக்கக்கூடிய நலத்திட்டங்களை சரியாக பெற்றுத்தரவும் புதிதான திட்டங்கள் தேவையானவற்றை பற்றி என்ன வேண்டும் என்பதை பற்றியும் தீர்மானங்கள் நிறைவேற்றியுள்ளோம். இந்த இராணுவ கேண்டீன் பக்கத்தில் வந்து அடிக்கடி விபத்துக்கள் ஏற்படுது. அதை தவிர்க்கும் முறையில் ஸ்பீட் பிரேக்கர் அமைக்கணும் மாநகராட்சியவும் கேட்டு தாக்கல் செய்துள்ளோம். முன்னாள் இராணுவ வீரர்களுக்கு மாவட்ட ஆட்சித்தலைவர் இந்த முன்னாள் இராணுவ வீரர் உதவி இயக்குனர் அவங்கெல்லாம் வந்து முப்பது சதவீத மானியத்தோடு லோன் கொடுக்கக்கூடிய திட்டம் வைத்திருக்கின்றார்கள். அதை சீரிய முறையில் செயல்படுத்துகிறார்கள். ஆனால் அது அனைவருக்கும் உண்மையிலே கிடைக்க வேண்டும் என்றால் ஒரு பல்நோக்கு கூட்டுறவு சங்கம் தேவைப்படுகிறது. அதை கட்டாயமாக ஆக்க உருவாக்க வேண்டும் என்கின்ற எங்களுடைய தீர்மானத்தை மூலம் வலியுறுத்தி ஒரு தீர்மானம் நிறைவேற்றியுள்ளோம். இதை அரசுக்கு அனுப்ப உள்ளோம்.
அனைவருக்கும் வணக்கம். MAYURI TV வாசகர்கள், வியூவர்கள் அனைவருக்குமே நன்றி. நான் துரை, ஷிவ் ட்ரேடர்ஸ். நாங்கள் வந்து மிலிட்ரி கேண்டீன் ஆர்மி சிஎஸ்டிக்கு வந்து எலக்ட்ரானிக்ஸோட டீலராக இருக்கோம். அதாவது சாம்சங், பானசோனிக், போஷ், ஹையரோட டீலராக இருக்கோம். நாங்கள் விருதுநகர் கீழே ஒரு நாலு மாவ அஞ்சு மாவட்டத்துக்கு வந்து இந்த சிஎஸ்டி பீப்புள்ஸ்க்கு வந்து சர்வீஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். த்ரூ சிஎஸ்டி வழியாக இந்த எலக்ட்ரானிக்ஸ் ப்ராடக்ட் கொடுக்குறோம். கஸ்டமர் வந்து நீங்கள் வந்து த்ரூ போர்ட்டல்லையும் வாங்கலாம், டைரெக்டாகவே நீங்கள் வாங்குற மாதிரி கம்பெனிஸ்லாம் அந்த ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. ஏன்னா இப்போது சம்டைம்ஸ் வந்து லைவாக ஒர்க் பண்ணுறவங்க வந்து ஒரு ஒன் வீக் லீவில் தான் வருவீங்க. அந்த டைமிங்கில் அந்த ப்ராசஸ் டிலே ஆகுதுன்னா நீங்கள் டேரெக்டாக வந்து ஒன் டு ஒன் பர்ச்சேஸ் பண்ணிட்டு போகிற மாதிரியுமே கம்பெனியோட ப்ரைஸ் ப்ரொவிஷன் இருக்குது. இந்த விழா முன்னாள் இராணுவ வீரர் சங்கம் வந்து இந்த விழாவை ரெகுலராக நடத்துகிறாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அந்த முன்னாள் வீரர்களுக்கு வந்து எங்களுடைய வாழ்த்துக்கள். அவங்களுக்கு என்னென்ன தேவைகளோ அதுக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் செய்ய தயாராக இருக்கிறோம். தொடர்ந்து அவங்களோட இணைந்து நாங்கள் பணியாற்றிகிட்டு இருக்கோம். நீங்கள் ஒர்க் பண்ணுற இந்தியாவுக்காண்டி உழைத்து கொண்டு இருக்கிற முன்னாள் இராணுவ வீரர்கள், முன்னாள் இராணுவ வீரர்கள் அனைவரும் வந்து உங்களுக்கான விலையில் இந்த பொருட்கள் வாங்குறதுக்கு ஷிவ் ட்ரேடர்ஸ் எப்போவுமே தயாராக இருக்கிறது. எங்களோட கடை வண்ணாரப்பேட்டை காவேரி ஹாஸ்பிட்டலுக்கு பின்புறம் திருநெல்வேலியில் ஒன்று இருக்குது. பெருமாள்புரத்தில் எஸ்டிசி காலேஜ் ரோட்டில் ஒன்று இருக்குது. தூத்துக்குடியில் வேலவன் ஹைபர் மார்ட் அதில் தேர்ட் ஃப்ளோரில் ரெண்டாவது ஸ்டோர் எங்களோட ஸ்டோர் இருக்குது. தக்கலையில் சிஎஸ்டி கேண்டீனுக்கு ஆப்போசிட்லேயே எங்களோட ஸ்டோர் இருக்குது. சிறுவில்லிபுத்தூரில் ஒரு ஸ்டோர் இருக்குது. கோயில்பட்டி பீப்புளெலாம் திருநெல்வேலி வந்துடுங்க. உங்களோட உங்களுக்கு வந்து அனைத்து விதமான த்ரூ சிஎஸ்டி வழியாக பொருட்கள் வாங்க தயாராக இருக்கிறோம். இந்த சங்கத்துக்கு ஒரு மீண்டும் ஒரு முறை நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். Thank you.
வணக்கம், என் பேர் ராதாகிருஷ்ணன், எக்ஸ் ஏர்ஃபோர்ஸு. இந்த இருபத்தி நான்காவது ஆண்டு விழாவுக்கு இதில் பார்ட்டிசிபேட் பண்ணதில் எனக்கு ரொம்ப சந்தோஷம். நிறையா சலுகைகள்லாம் எங்களுக்கு இதன் மூலமாக தெரிஞ்சது. மீட்டிங் நல்லபடியாக ஆர் ஆர்கனைஸ் பண்ணியிருந்தாங்க. அதனால் அந்த ஆர்கனைசேஷன் கமிட்டிக்கு என்னோடய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
முன்னாள் இராணுவ வீரருடைய இந்த விழாவுக்காக நாங்கள் வந்திருக்கிறோம். இது இருபத்தி நாலாவது ஆண்டாக கொண்டாடுகிறார்கள். முதல் ஆண்டு ஆரம்பித்த போதே நாங்கள்லாம் வந்திருந்தோம். படிப்படியாக நிறைய முன்னேற்றம் நடந்திருக்குது. ஏன்னா மாற்றங்களுக்கு ஏற்றபடி நம்மளையெல்லாம் இவங்க உதவி செஞ்சனால தான் அதை நம்ம அனுபவிக்க முடியுது. என் கணவர் வந்து முப்பத்தைந்து ஆண்டுகள் ஏர்ஃபோர்ஸில் பணிபுரிஞ்சு வெளியே வந்தாங்க. இப்போ வெளியில் வந்து இருபத்தைந்து ஆண்டுகள் ஆகிவிட்டது. நாங்கள் வந்து இதனால் நன்மை அடைகிறோம். எங்களுக்கு வந்து மருத்துவ உதவியும் கிடைக்கிது, கேண்டீன் வசதியும் கிடைக்கிது.
மற்றும் எல்லா விதமான ஃபெசிலிட்டிஸும் கிடைக்குது. நாங்கள் இவங்கள அப்ரோச் பண்ணினோம்னா எங்களுக்கு எல்லா விதமான உதவியும் செய்கிறாங்க. நன்றி, வணக்கம்.
நான் எக்ஸ் வாரண்ட் ஆஃபீஸர் ஆதிமூலம். நாங்கள் ட்ரை நாங்கள் ஏர்ஃபோர்ஸில் முப்பத்தஞ்சு வருஷம் சர்வீஸ் பண்ணோம். முப்பத்தஞ்சு வருஷத்தில் டிஃப்ரெண்ட் ஸ்டேஷனில். நாங்கள் லோக்கலில் ஒர்க் பண்ணுறீங்கன்னா ஒரு ஒரு கவர்மெண்ட்டில் ஒரு கிளார்க்காக இருக்காருன்னா அவர் எங்கே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணாலும் அதே ஒர்க்கு தான் அங்கேயும் போய் பண்ணுவார். ஆனால் டிஃபென்ஸில் அப்படி இல்லை. நாங்கள் ஒரு ஸ்டேஷன்லேருந்து அடுத்த ஸ்டேஷன் போஸ்டிங் போனால் நாங்கள் மறுபடியும் ஏ டு இசட் லேர்ன் பண்ண வேண்டியிருக்குது. அதாவது ஜாப்பு டிஃப்ரென்ஸ் ஆகிடுது, ரிஸ்க் மேட்டரும் டிஃப்ரெண்ட் ஆகுது. அப்போ ஒவ்வொரு ஏர்ஃபோர்ஸ் ஏர்ஃபோ ஏர்க்ராஃப்டில் போய் ட்ரெயின் பண்ணும்போது அதுக்கு டிஃப்ரெண்ட் ட்ரைனிங் எடுக்கிறோம். ஒரு த்ரீ மந்த்ஸ் ட்ரைனிங் எடுத்துக்கப்புறம் தான் எங்களை உள்ளே அலோவ் பண்ணுறாங்க. அப்படி அலோவ் பண்ணி அலோவ் பண்ணி நாங்கள் ஏர்ஃபோர்ஸில் உள்ள மிடிவல், அதாவது நைன்டீன் சிக்ஸ்டி ஃபைவ் வார்லேருந்து லாஸ்ட்டு லேட்டஸ்ட் நைன்டி நைன் வார் வரைக்கும் பார்த்துட்டு வரோம். வந்து அதாவது வாரில் நாங்கள் டைரெக்டாக இன்வால்வ் ஆகலை, அதாவது ஏர்ஃபோர்ஸ் இன்வால்வ் ஆகிருது. ஆனால் ஏர்ஃபோர்ஸுடைய டாஸ்க் வந்து கொஞ்சம் டிஃப்ரென்ஸாக இருக்கும். அதாவது எங்களுடைய ஜாப் வச்சுன்னு பார்த்தீங்கன்னா நாங்கள் கிரவுண்டில் இருக்கிற டெக்னீஷியன் தான். ஆனால் எங்களுடைய டாஸ்க் வந்து ஆப்ரேஷன் போய்ட்டு திரும்பி வரக்கூடிய ஏரோப்ளைன்ஸை வித்தின் ஷார்ட் பீரியடில், அதாவது மெயின்டெனன்ஸு, அதாவது இனிஷியலாக ப்ரீ ஃப்ளைட் சர்வீஸிங் மார்னிங் பண்ணுவோம். ஆனால் ஆஃப்டர் ஒரு சாட்டி முடிஞ்சதுக்கப்புறம் இன்பிட்வீன் சர்வீஸ் பண்ணுவோம். அது வந்து தேர்ட்டி தேர்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் கொடுப்பாங்க. ஆனால் டூரிங் வார் பீரியடில் நாங்கள் அதெல்லாம் அச்சீவ் பண்ணி ஃபிஃப்டீன் மினிட்ஸ் அந்த அந்த இதே பையனை மறுபடியும் அட்டாக் அனுப்புவோம். அந்த கிரவுண்ட் ஃபோர்ஸ் ஸ்ட்ராங்காக இருந்தால் தான் நம்ம ஏர்ஃபோர்ஸ் வந்து இவ்வளோ ஸ்ட்ராங்காக ஃப்ளை பண்ணுது. அதே மாதிரி அது ஒவ்வொரு வாரம் ஒவ்வொரு விதமாக இருந்தது. நைன்டீன் சிக்ஸ்டி ஃபைவ் வாரில் நாங்கள் வெஸ்டர்ன் செக்டர் இருந்தோம். செவன்ட்டி ஒன் வாரில் வந்து பங்களாதேஷ் லிபரேஷனில் இருந்தோம். நைன்டி நைன் வந்து கார்கில் வாரில் வந்து இதனுடைய அப்ரோச்சே வித்தியாசமாக இருந்தது. ஆர்மிக்கு ரொம்ப டேமேஜ், ரொம்ப டே டேமேஜ் ஆகிருக்குது. ஏன்னா அந்த பாகிஸ்தானிஸ் வந்து பங்கர் சமைச்சு ஹில் மேலே இருந்துக்கிட்டு அவங்கள ஃபயர் பண்ணுறாங்க. நம்மளால் கிளைம் பண்ண முடியல. ஏன்னா அது ஸ்டீப் ஹில்லு. அந்த ஹில்லை கிளைம் பண்ணுறதுக்கு நிறைய மெத்தடு. ஆனால் இவன் ஏற ஏற அவங்க ஃபயர் பண்ணியே இருக்காங்க. அதுக்கப்புறம் தான் ஏர்ஃபோர்ஸ் அவங்களுடைய சப்போர்ட் கேட்குறாங்க. ஏர்ஃபோர்ஸ் சப்போர்ட் வந்து நடக்குது. வெஸ்டர்ன் ஏர் கமாண்ட்லேருந்து ஏர்க்ராஃப்ட்ஸ் போய் அந்த பங்கர்ஸை அட்டாக் பண்ணல ஃபோட்டோ எடுக்கிறாங்க. ஃபோட்டோ எடுக்க எடுக்கும்போது அந்த ரெக்கக்னைசன்சி, அந்த எங்கே இருக்காங்க, ஆர்மி எங்கே இருக்குது, அவங்க பங்கர்ஸ் எங்கே இருக்குது, அவங்களுடைய ஆர்ம்ஸ் அம்யூனிஷன் இருக்குது, அதை முதல்ல சர்வே பண்ணிட்டு ஃபோட்டோ எடுத்து வராங்க. அந்த ஃபோட்டோ டெவலப் பண்ணி அதுலேருந்து டார்கெட் ஐடென்டிஃபை பண்ணி அந்த அதுக்கப்புறம் தான் ஆக்சுவலி வார் நாங்கள் அட்டாக் பண்ணுறோம். அப்படி வார் அட்டாக் பண்ணும்போது இங்கேருந்து நாங்கள் லாஸ்ட் ஒர்க் பண்ணுறது ஜோத்பூர்லேருந்து. ஜோத்பூர்லேருந்து தான் நம்பர் ஆஃப் ஏர்க்ராஃப்ட்ஸ் போய் அந்த பாகிஸ்தானியுடைய பங்கர்ஸை பங்கர் பஸ்டர் பண்ணுறோம். இப்போ லேட்டஸ்ட் வந்து பங்கர் பஸ்டர் வந்து அமெரிக்கா யூஸ் பண்ணுறாங்க. ஆனால் அந்த அளவுக்கு இல்லை. ஆனால் அங்கேயும் பங்கர் இல்லை, ஹில் மேலே பங்கர் போட்டிருக்காங்கன்னா அதை அட்டாக் பண்ணுறது ஈஸி இல்லை. ஆனால் டார்கெட் கரெக்டாக ஐடென்டிஃபை பண்ணி அப்படி கொடுத்தால நம்ம இந்தியா பைலட்ஸு பிரேவரியாக போய் அந்த அவ்வளவு பங்கர்ஸை அழித்து, இவங்க அழிக்க அழிக்க நம்முடைய இராணுவம் வந்து ஃபுல்லாக டேக் பண்ணி அந்தந்த லேனை கிளியர் பண்ணுறாங்க. ஆக நாங்கள் ஸ்டார்டிங்கில் சிக்ஸ்டி ஃபைவ்ல வாரில் ஸ்டார்ட் பண்ணோம். நைன்டி நைன் வாரம் முடிச்சு ரிட்டையர் ஆனோம். ஆனால் ரிட்டையர் ஆனதுக்கப்புறம் நம்ம நம்முடைய இந்தியன் ஏர்ஃபோர்ஸ் ரிட்டையர் ஆனால் விட இந்தியன் கவர்மெண்ட்டு ஆஸ் அ சோல்ஜராக எங்களுக்கு எல்லா விதமான பெனிஃபிட்ஸும் கொடுக்குறாங்க, கொடுத்துருக்காங்க. பர்டிகுலர்லி இந்த பென்ஷன் இன் டைம் வருது. நாங்கள் ஒரு டுவெண்ட்டி இயர்ஸாக நாங்கள் பென்ஷன் பேங்க்கில் தான் வாங்கிட்டு இருந்தோம். ஆனால் இதுக்கப்புறம் வந்து பேங்க்கு வந்து கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா வந்து நிறைய பேமெண்ட் பண்ணுறதுனால அதை ஸ்பேர்ஸுங்கிற ஒரு சிஸ்டத்தில் ஆரம்பிச்சு ஆரம்பித்தாங்க. ஸ்பேர்ஸில் இங்கேருந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுவேன். அவ்வளோ அக்கௌண்ட்டை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணும்போது அங்கே சில ட்ராபேக் இருக்குது. அந்த ட்ராபேக் வந்து ஏன்னா அதில் ஒவ்வொரு நேமில் ஒரு ஸ்பெல்லிங் மிஸ்டேக்கெல்லாம் வந்து அக்செப்ட் பண்ண மாட்டாங்க. பர்டிகுலர் டேட் ஆஃப் பர்த் கொடுக்கும்போது ஏன்னா ஆதாரில் ஒரு டேட் ஆஃப் பர்த், அதே டேட் ஆஃப் பர்த் அவன் அக்செப்ட் பண்ண மாட்டாங்க. இப்படி சின்ன சின்ன ப்ராப்ளம் இருக்குது. அந்த ப்ராப்ளம் சால்வ் பண்ணால் இன்னும் ரெஸ்ட் ஆஃப் லைஃப் வந்து இன்னும் பீஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you so much.
So இந்த இருபத்தி நாலாவது ஆனுவல் நம்ம சங்கத்தோட மீட்டிங்க்கு வந்தது எனக்கு ரொம்ப ஒரு சந்தோஷம். அஹ், நம்ம கூட சர்வீஸில் இருக்கும்போது நம்ம கூட ஷோல்டர் டு ஷோல்டர், தோளுக்கு தோள் வச்சு அஹ், நிறைய கஷ்டமான ஒரு சுச்சுவேஷன்ஸில் இருந்து, அதுக்கப்புறம் சர்வீஸ் பண்ணி ரிட்டையர்மெண்ட் ஆகி இங்கே வந்து அஹ், அவங்க கூட இருந்து அவங்க அவங்களோட ப்ராப்ளம்ஸை கேட்டு அவங்க கூட அஹ், சாப்பிட்டது வந்து ஒரு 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 ஃபேமிலி ஃபீலிங் கொடுத்துச்சு. ரொம்ப சந்தோஷம் எனக்கு இங்கே வந்தது. Very happy, glad. எல்லாருக்கும் வந்து கடவுள் வந்து நல்ல ஒரு ஹெல்த்து கொடுக்கணும் அஹ் இந்த இந்த ரிட்டையர்மெண்ட்டுக்கு அப்புறம். அது ஒரு முக்கியமான ஒரு விஷயம். அண்டு நன்றி.